10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Jammu Kashmirல் சட்டமன்ற தேர்தல் நிறைவடைந்த நிலையில் அங்கு யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு சட்டசபை அமையலாம் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. ஜம்மு காஷ்மீரில் சட்டமன்ற தேர்தல் 3 கட்டங்களாக நடந்து முடிந்தது. இதன் முடிவுகள் அக்டோபர் 8ஆம் தேதி வெளியாக இருக்கின்றன. 3 கட்ட தேர்தல்களும் நிறைவடைந்ததை ஒட்டி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மாநாட்டு கட்சி, காங்கிரஸ் கூட்டணி மற்றும் பாஜக இடையே கடும் போட்டி ஏற்பட்டு இழுபறி நீடிக்கும் என்றும் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு சட்டசபை அமையும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதில் குலிஸ்தான் நியூஸ் வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகளில் காங்கிரஸ் கூட்டணிக்கு 31 முதல் 36 இடங்கள் வரை கிடைக்கும், பாஜகவுக்கு 28 முதல் 30 இடங்கள் வரை கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மெஹ்பூபா முப்தியின் PDP கட்சி 5 முதல் 7 இடங்கள் வரை வெல்லும் என்று கூறப்பட்டுள்ளது. பீப்புள்ஸ் பல்ஸ் நடத்திய கருத்து கணிப்பில் காங்கிரஸ் கூட்டணிக்கு 46 முதல் 50 இடங்கள் வரை கிடைக்கும் என்றும் பாஜகவுக்கு 23 முதல் 27 இடங்கள் கிடைக்கும் என்றும் PDP கட்சி 7 முதல் 11 இடங்கள் வரை வெல்லலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டைனிக் பாஸ்கர் மற்றும் இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் இணைந்து கருத்து கணிப்பை நடத்தின. இதில் காங்கிரஸ் கூட்டணிக்கு 35 முதல் 40 இடங்களும் பாஜகவுக்கு 23 முதல் 27 இடங்களும் PDP கட்சிக்கு 7 முதல் 11 இடங்களும் கிடைக்கும் என்றும் கணித்துள்ளன. ஆக்சிஸ் my India நடத்திய கருத்து கணிப்பில் காங்கிரஸ் கூட்டணிக்கு 35 முதல் 45 இடங்கள் கிடைக்கும் எனவும் பாஜக 24 முதல் 34 இடங்கள் வரை வெல்லும் என்றும் PDP கட்சி 4 முதல் 6 இடங்களை வெல்லும் என்றும் கணித்துள்ளது. மொத்தமுள்ள 90 சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையை பிடிக்க 46 தொகுதிகளில் வெல்ல வேண்டும். ஆனால் இந்த கருத்து கணிப்புகளின்படி எந்த கட்சியும் பெரும்பான்மை இடங்களில் வெல்ல வாய்ப்பில்லை என்று தெரிய வருகிறது. இதில் மற்றவை என்ற பிரிவில் சில கட்சிகளுக்கு 4 முதல் 16 இடங்கள் வரை வாய்ப்பு இருப்பதாக கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே ஜம்மு காஷ்மீரில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் ஜம்மு காஷ்மீரில் தனி பெரும் கட்சியாக பாஜக உருவெடுக்க உள்ளது என்று வந்துள்ள கணிப்பாகும். 8ஆம் தேதி வெளியாகும் தேர்தல் முடிவுகளை சாணக்கியாவில் நேரலையில் பார்க்கலாம்.